ஹாய் வணக்கம்ங்க. எனக்கு ரொம்ப பிம்பிள்ஸ் ஜாஸ்தியா இருந்ததுங்க. அது மட்டும் இல்லாம டேனும் ரொம்பவே அதிகமா இருந்தது. அது மட்டும் இல்லாம முகத்துல வந்து அங்கங்க அந்த சின்ன சின்ன மருக்கள் மாதிரி வர ஆரம்பிச்சது. என்னடா பண்றது, நிறைய ப்ராடக்ட் வாங்கி திடீர்னு யூடியூப்ல உங்க வீடியோ பார்த்துட்டு உங்களுடைய ஸ்கின் கேர் கிட்ட வந்து வாங்கி ட்ரை பண்ணா அவ்வளோ ஒரு அமேசிங்கான ரிசல்ட்ஸுங்க. என்னதாங்க உங்களுடைய ப்ராடக்ட்ல சேர்க்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணிருக்காங்க. ஒர்த்தான ப்ராடக்ட், தயவு செய்து பொருளுடைய தரத்தை வந்து மாத்திராதீங்க எக்காரணத்தை கொண்டும் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கமெண்ட் பண்றீங்க. எந்த சுச்சுவேஷன்லயும் நான் மாத்த மாட்டேன். ஏன்னா ஒவ்வொரு ப்ராடக்ட்டுமே உங்களுக்கு நான் இயற்கையான முறையில ரெடி பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு மட்டும்தான் ஆசைப்படுறேன். பிஸ்னஸ் நோக்கம் அப்படின்றத விட ஒரு நல்ல நோக்கத்தோட ஒரு ப்ராடக்ட் வந்து உங்களை சேரும்போது அதுக்குண்டான பலனை நீங்க அனுபவிச்சு எனக்கு கமெண்ட் பண்ணும்போது எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷங்க. அதனால எந்த நேரத்திலையும் எந்த விதத்திலையும் தரம் வந்து குறையவே குறையாது. ஸோ நீங்க பயப்படவே வேணாம். நம்மளுடைய ஸ்கின் கேர் கிட்ட ட்ரை பண்ணிட்டு அவ்வளோ ஒரு சூப்பரான ரிசல்ட் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஷேர் பண்றாங்க. அந்த pimples, open pores, dark pigmentation எல்லாமே மறைஞ்சு ஸ்கின் நல்லா க்ளோவா மாறுது. அதுவும் எஸ்பெஷலி உங்களுடைய பீட்ரூட் ஃபேஸ் பேக் வந்து அந்த டேனை வந்து இன்ஸ்டன்டா ரிமூவ் பண்ணிட்டு இன்ஸ்டன்டாவே ஸ்கின்னுக்கு ஒரு நல்ல ஒரு பிரைட்னஸை கொடுக்குது அப்படின்ற மாதிரி சொல்றீங்க. எல்லாமே உங்களுடைய ஆசீர்வாதம் தான். இன்னும் உங்களுக்கு சிறப்பான ப்ராடக்டை கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன்.